ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நிறைய விதமான இட்லி பாத்திர கலெக்ஷன், அது மட்டும் இல்லாமல் மசாலா டப்பா, அதுக்கப்புறம் வந்து நமக்கு நிறைய வந்து ஸ்டோரேஜ் பாக்ஸ் எல்லாமே நம்ம வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஷாப்போட அட்ரஸ் டீட்டெயில் எல்லாமே நான் வந்து கொடுத்துறேன், நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு ஹோல்சேல் ரேட்டில் வந்து கொடுக்குறதுனால உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய விதமான வெசல்ஸ் கலெக்ஷன் வந்து காட்டியிருக்கேன். இது வந்து ஹோல்சேல் ஷாப் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து மற்ற ஷாப்பை கம்பேர் பண்ணும்போது நல்ல ஒரு ரீசனபிள் ப்ரைஸில் தான் வச்சுருப்பாங்க. ஃபஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து ஒரு கடாய் மாடலில் இருக்கக்கூடிய இட்லி பாத்திரம் பார்க்குறோம். குட்டி குட்டி ஹோல்ஸ் இருக்கிறதுனால நம்ம வந்து கிளாத் போட்டு வேக வைக்கிற மாதிரி தான் இருக்கும். அதில் வந்து உங்களுக்கு 3 3 6 இட்லி ஊற்றுற மாதிரி வச்சுருக்காங்க. கீழே வந்து அந்த பாத்திரத்தை நம்ம வந்து கடாயாவை கூட நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருந்தது. இதோட ரேட் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா 350 அந்த ரேஞ்சில் வந்து கொடுக்குறாங்க. இங்கே வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நிறைய விதமான சைஸஸ்லேயும் வச்சுருக்காங்க. அதே மாதிரி நிறைய விதமான என்ன சொல்கிறது, நிறைய விதமான ஷேப்லேயும் வந்து அவைலபிளாக இருக்குது. நிறைய வந்து பிராண்டட் ஐட்டம் கூட வச்சுருக்காங்க. அடுத்தது நம்ம 760 ரூபாய் அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய இட்லி பாத்திரத்தில் உங்களுக்கு 5 இட்லி 4 இட்லி ஊற்றுற மாதிரி வச்சுருக்காங்க. வித்து வந்து உங்களுக்கு ஸ்டீமர் அந்த பிளேட் கூட கொடுத்துருக்காங்க. ஸோ இடியாப்ப பிளேட் சொல்லுவாங்க இல்லையா, அதில் கூட நம்ம வச்சு ஸ்டீம் வைக்கிற மாதிரி பிளேட் வந்து அவைலபிளாக இருக்குது. இது ரொம்ப சின்ன சைஸில் இருக்கக்கூடிய இட்லி பாத்திரம் 567 ரூபாய் அந்த ரேட்டில் இருக்கக்கூடியது. இது வந்து முத்து அப்படிங்கிற பிராண்டில் உள்ளது. ஸோ நமக்கு நல்ல பிராண்ட் வேணும் அப்படின்னாலும் வச்சுருக்காங்க. இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணுற மாதிரியான பிராண்டட் வேணும் அப்படின்னாலும் அவைலபிளாக இருக்குது. இது வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. மினி இட்லி ஊற்றுவோம் இல்லையா, அதிலே கொஞ்சம் பெரிய சைஸில் வந்து கொடுத்துருக்காங்க. சர்விங் பவுல் மாதிரி தான் இருந்தது அந்த இட்லி பாட் பார்த்துட்டிங்க அப்படின்னா வித் லிட்டோட கொடுத்துருக்காங்க. அதில் வந்து உங்களுக்கு நல்ல அழகான லிட்டோட வந்து வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. 567 ரூபாய் இதோட ப்ரைஸ் பார்த்துட்டோம் அப்படின்னா மினி இட்லியில் கொஞ்சம் பெரிய சைஸ் இட்லி நம்ம பார்த்தோம். இது வந்து மினி இட்லியை விட நம்ம நார்மல் இட்லி இருக்கும் இல்லையா, அதை விட கொஞ்சம் சின்ன சைஸில் இருக்கக்கூடிய இட்லி 3 3 6 இட்லி ஊற்றுற மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ இதில் வந்து நார்மலாக நம்ம வந்து டேரெக்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே ஊற்றிடலாம். ஷேப் பாருங்கள், ரொம்பவே அழகாக இருந்தது. 971 இதோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்க அப்படின்னா. ஸோ எண்ணிக்கைக்கு தகுந்த மாதிரி இட்லி வரும் இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி தான் ரேட் வந்து வச்சுருக்காங்க. இது வந்து உங்களுக்கு 4 4 8 இட்லி ஊற்றுற மாதிரி இருக்குது. கீழே வந்து உங்களுக்கு கடாய் டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. சாரி ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு பிளேட்டும் அவைலபிளாக இருக்குது. 3 பிளேட் வந்து அவைலபிளாக இருக்குது இந்த பாத்திரத்தில்.
650 ரூபா தான் அதோட ரேட் பார்த்துட்டோம் அப்படின்னா. ஸோ இது வந்து ஒரு குக்கர் டைப்பில் இருக்கக்கூடிய இட்லி பாத்திரம் பார்க்குறோம். வித் விசிலோட வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. 1160. 4 பிளேட் வரா மாதிரி வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். 4 செட் ஆஃப் பிளேட் வரா மாதிரி இருக்கும். ஒரு ஒரு பிளேட்டில் வந்து 4 இட்லி வரா மாதிரி இருக்கும். அப்போ உங்களுக்கு 16 இட்லி ஊற்றுற மாதிரி வச்சுருக்காங்க. அதில் வந்து நம்ம வந்து குக்கர் டைப்பில் இருக்கக்கூடிய மாடல். இதில் வந்து உங்களுக்கு பட்டர்ஃப்ளை பிராண்ட் வேணும் அப்படின்னாலும் அவைலபிளாக இருந்தது. இது வந்து ஆனந்தா பிராண்டில் உள்ளது. இதோட ரேட் வந்து 1182. விசில் வச்சு கொடுத்துருக்காங்க. இதிலே வந்து உங்களுக்கு 4 இட்லி ஊற்றுற மாதிரி சேம் வந்து உங்களுக்கு 4 பிளேட் வந்து அவைலபிளாக இருந்தது. நீங்கள் வந்து நம்ம சேனலில் நிறைய விதமான ஷாப்பில் இட்லி பாத்திரத்துக்கான கலெக்ஷன் போட்டிருக்கோம். நீங்கள் செக் பண்ணிவிட்டு பார்த்து வாங்கிக்கோங்க. இது வந்து 1510 ருபீஸில் வரக்கூடிய பட்டர்ஃப்ளை பிராண்டில் வரக்கூடிய இட்லி பாத்திரம் நல்ல கனமாகவே இருந்தது. இது வந்து அதை விட நல்ல பெரிய சைஸில் வரக்கூடியது. இது வந்து வித் ஸ்டீமரோட வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ நிறைய விதமான இட்லி பாத்திரத்தில் ஸ்டீமரோட சேர்த்து வந்து கொடுக்குறதுனால நம்ம பார்த்து வாங்கிக்கலாம். ஸோ 2 in 1 வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து இடத்தையும் அடைக்காது. அதே டைமில் நமக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரி நம்ம விசில்ஸ் வாங்கும்போது. இது இட்லி பாத்திரமாகவும் நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். 1770 இதோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்க அப்படின்னா மல்டி பர்பஸ் யூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து 918 ரூபா. 918 ரூபாயில் வந்து உங்களுக்கு குக்கர் டைப்பில் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு செட்டாக வந்து உங்களுக்கு 4 இட்லி ஊற்றுற மாதிரி 16 இட்லி வரும். அதில் வினோத் பிராண்ட் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச பிராண்டு. ஸோ நல்லாவே இருக்கும் எப்போவுமே பார்த்துட்டிங்கன்னா. இது வந்து நல்லா கனமாக இருந்தது. வித் ஸ்டாண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இட்லி தட்டு வருது, ஸ்டீமர் வருது. ஸோ ரொம்ப நல்லா இருந்தது. இதோட இண்டக்ஷன் ஸ்டவ்வில் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி கூட இவங்க வந்து செட் பண்ணி கொடுத்துருக்காங்க வினோத் பிராண்டில். இது வந்து 1095 ரூபாய் வித் ஸ்டீமர் கூட அவைலபிளாக இருக்கும். இடியாப்ப பிளேட் அது வந்து அவைலபிளாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கக்கூடிய இட்லி தட்டு வந்து கொடுத்துருக்காங்க. 14 இட்லி வரா மாதிரி இருந்தது. நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாம். அதே மாதிரி நம்ம ஃபேமிலிக்கு எத்தனை மெம்பர்ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாம். இது வந்து வினோத் மாடலில் இருக்கக்கூடிய, வினோத் பிராண்டில் இருக்கக்கூடியது. நல்ல பெரிய சைஸில் கடாய் மாதிரி இருக்கும் இல்லையா, அதில் வரக்கூடியது. லிட்டு வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அதில் வந்து உங்களுக்கு இட்லி பிளேட் வந்து அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் இடியாப்ப தட்டு, அதுக்கப்புறம் வந்து தட்டு இட்லி, அந்த மாதிரி வந்து நிறைய செட் ஆஃப் பிளேட் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு வந்து டோக்லா பிளேட் வந்து அவைலபிளாக இருக்குது. ஒன்று வந்து உங்களுக்கு நிறைய சைஸில் வந்து வச்சுருக்காங்க. இதே பிராண்டில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா மல்டி கடாயாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது நம்ம பார்க்குறது இட்லி பாத்திர வெரைட்டி வந்து முடிஞ்சிடுச்சு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது எல்லாமே மசாலா டப்பா. ஸோ வீட்டுக்கு வந்து நமக்கு முக்கியமான பொருளாக வந்து இருக்கக்கூடியது கிச்சனில் மசாலா டப்பா. ஸோ நம்ம தனித்தனியாக ஒன்று ஒன்றில் போட்டு வைக்கும்போது நமக்கு வந்து டைமும் வேஸ்ட் ஆகும், இடமும் வந்து நமக்கு வந்து அடைச்சிட்ருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ எல்லா வீட்லேயுமே மசாலா டப்பா இருக்கும். இங்கே வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா மசாலா டப்பாலே பார்த்துட்டிங்கன்னா நிறைய கலெக்ஷன் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய சைஸஸில் இருந்தது, நிறைய ரேட் வந்து வேரி ஆகுது. ஸோ நமக்கு ஸ்மால் சைஸில் வேணும் அப்படின்னாலும் வச்சுருக்காங்க. அதில் நிறைய டிஃப்ரெண்ட் ஷேப் கூட அவைலபிளாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு பட்டர்ஃப்ளை பிராண்டில் இருக்கிறனால கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும். கிளாஸ் லிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டக்குன்னு நம்ம வந்து எது குறையுதோ அதை வந்து கொட்டி வைக்கிறதுக்கு, இல்லைன்னா நமக்கு இல்லாத பொருள் நமக்கு தெரிகிறதுக்கு யூஸ்ஃபுல்லான இதுவாக இருக்கும் அந்த கிளாஸ் லிட்டில் இருக்கக்கூடியது. நம்ம ஒன்று ஒன்றுமே ரிப்பீட்டடாக பார்க்கல, வேறு வேறு பிராண்டு, வேறு வேறு சைஸ், வேறு வேறு ரேட்டில் இருக்கக்கூடியது பார்க்குறோம். இது நல்லா பெரிய சைஸில் இருந்தது. ஆனால் 720 ரூபாய் இதோட ரேட் பார்த்துட்டிங்க அப்படின்னா சென்டரில் வந்து எல்லாத்துலேயுமே ஒரு பிளேட் கொடுப்பாங்க. ஒவ்வொன்றுத்துலேயும் பார்த்துட்டிங்க அப்படின்னா கிண்ணம் வந்து வேறு வேறு ஷேப்பில் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதுதான் டிஃப்ரெண்ட்டான மசாலா டப்பாவை வந்து நம்ம பார்க்குறோம். கிளாஸ் லிட்டு போட்ட மாதிரி கொடுத்துருக்காங்க. சிலதில் வந்து உங்களுக்கு ஒரு ஃப்ரூட்டு, அதுக்கப்புறம் மரம் அந்த மாதிரி டிசைன் போட்ட மாதிரியும் வச்சுருக்காங்க. இது வந்து ரொம்ப சின்ன சைஸ் பார்த்துட்டிங்கன்னா 547 ரூபாய் அந்த பட்ஜெட்டில் வச்சுருக்காங்க. கிண்ணம் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப சின்ன சைஸில் வந்து இருந்தது. வித் ஸ்பூனோட வந்து கொடுக்குறாங்க. எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு 7 கிண்ணம் வரா மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுலேயும் நிறைய பிராண்ட் அவைலபிளாக இருக்குது. நிறைய சைஸ் வந்து வச்சுருக்காங்க. இது வந்து 905 ரூபாய் இதோட ப்ரைஸ் பார்த்துட்டோம் அப்படின்னா. ஸோ நல்லா பெரிய சைஸில் வந்து உள்ளே வந்து கிண்ணம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். உலக்கு மாதிரி இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு 100 கிராமுக்கு மேலேயே இதில் வந்து நம்ம வந்து கொட்டி வைக்கலாம். சிந்தாமல் வந்து இருக்கும் இதிலெல்லாம் நம்ம கொட்டி வைக்கும்போது. இது ஒரு மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய மசாலா டப்பா. இது வந்து கிளாஸ் லிட்டில் இருக்கக்கூடியது, பிராண்டட். இது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இது வந்து 547 இதோட ப்ரைஸ் பார்த்துட்டோம் அப்படின்னா நிறைய சைஸில் வந்து வச்சுருக்காங்க. இது வந்து உங்களுக்கு ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கக்கூடிய மசாலா டப்பா ரொம்ப அழகாக இருந்தது. உள்ளே வந்து கிண்ணம் பார்த்துட்டிங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு 9 கிண்ணம் போடுற மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா கனமாகவே இருந்தது கிண்ணம் பார்த்துட்டிங்க அப்படின்னா. ஆனால் வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு 50 கிராம் போடுற மாதிரி தான் வச்சுருக்காங்க. 700 இதோட ப்ரைஸ் பார்த்துட்டோம் அப்படின்னா நல்லா கனமாகவே இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்துட்டோம் அப்படின்னா நிறைய வந்து சாக்லேட் டப்பா, பூரி டப்பா சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து உங்களுக்கு வச்சுருக்காங்க. ஃப்ளாட்டாக இருக்கக்கூடியது, கனமாக வந்து உங்களுக்கு ஆழமாக இருக்கக்கூடியது, அந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே இங்கே வந்து கிடைக்கிது. அதுக்கப்புறம் கிச்சன் ஆர்கனைஸ் பண்ணணும் அப்படின்னா இங்கே போய் நம்ம வந்து வாங்கிக்கலாம். ஒரே சைஸில் வந்து உங்களுக்கு எத்தனை விதமான பொருட்கள் வேணும் அப்படின்னாலும் வச்சுருக்காங்க. இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸ் எல்லாமே நிறைய ஷேப்பில் வந்து வச்சுருக்காங்க. நிறைய சைஸஸில் வந்து கிடைக்கிது.
நம்ம சேனலில் நிறைய விதமான ஸ்டோரேஜ் டப்பா வீடியோ கூட நம்ம போட்டிருக்கோம். ஸோ அதோட லிங்க்கும் கொடுக்குறேன் பாருங்கள். இது வந்து டிஃபன் பாக்ஸ்லேயே வந்து உங்களுக்கு பட்டர்ஃப்ளை பிராண்டில் உள்ளது. ஸோ அதில் வந்து நிறைய ஷேப்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. 167 இதோட ப்ரைஸ் பார்த்துட்டோம் அப்படின்னா. ஸோ நிறைய சைஸஸ் இருக்கிறதுனால நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஷாப் போனீங்க அப்படின்னா. இப்போ வந்து உங்களுக்கு ஸ்பூன் கூட வந்து உங்களுக்கு நிறைய நிறைய நல்ல நல்ல பிராண்டில் வந்து அவைலபிளாக ஆக ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ நமக்கு வந்து பாத்திரம்லாம் வாங்கணும் அப்படின்னா ரொம்ப நாள் வந்து வரும். ஸோ வாங்கும்போதே நல்ல பாத்திரமாக நம்ம வந்து வாங்கிடணும். நல்லா கனமான பாத்திரமாக வாங்கிட்டோம் அப்படின்னா லைஃப் லாங் நம்ம வந்து கொண்டு போகலாம். இது வந்து சென்டரில் வந்து உங்களுக்கு கிளாஸ் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஈஸியாக வந்து உள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். அதிலே வந்து உங்களுக்கு நிறைய ஷேப்ஸ் வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது. ஸ்மைலி ஃபேஸ் போட்ட டப்பா வேணும் அப்படின்னாலும் அவைலபிளாக இருந்தது. அதிலே வந்து உங்களுக்கு லென்த்தாக வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது. இப்போ நிறைய விதமான வெசல்ஸ் கலெக்ஷன் வந்து நியூவாக வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதோட லிங்க்கும் நான் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். ஒவ்வொன்றுமே பார்த்துட்டிங்க அப்படின்னா ஷேப்ஸ் வந்து வேறு வேறு இருக்கும், சைஸ் வந்து வேறு வேறு இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ லைன் போட்டால் மாதிரி இருக்கும், ப்ளெயினாக வேணும் அப்படின்னாலும் வச்சுருக்காங்க, ஸ்மைலி ஃபேஸ் வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது, ஃப்ளவர் டிசைன் போட்டால் மாதிரி வேணும் அப்படின்னாலும் வச்சுருக்காங்க இந்த அடுக்கு டப்பா எல்லாம். ஸோ அடுத்தடுத்து நிறைய வீடியோ இந்த ஷாப்பில் வரும், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு ரொம்ப அழகான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Bye, take care.